இப்போ நாம் ஞானத்தை ஏன் உறுதிப்படுத்திக்கணும் அப்படின்னா, இவ்வளவு நாளாக அடைவதற்கு மிக மிக அரிதாக இருந்த ஞானம் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப எளிமைப்படுத்தப்பட்டு ரொம்ப சிம்பிள் ஆயிடுச்சு. எட்டா கனியாக இருந்தது உள்ளங்கை நெல்லிக்கனிமையாக மாறிடுச்சு. இதில் ஒரு மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எளிமை தான் ஒரு மைனஸாகவும் இருக்குது, அதுதான் ப்ளஸ்ஸாகவும் இருக்குது. எளிமையாக இருக்கிறதுனாலேயே இவ்வளவு நாளாக வேற மாதிரி நினச்சிட்டு எளிமையாக இருந்தால் இது ஞானம் இல்லையோ, இல்லை இதை கடந்து இது மாதிரி இருந்தோம்னா ஒன்று அடைய முடியும், அடையணுமோ அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம தவற விடுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. அப்படி தவற விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மைனஸையும் ப்ளஸ் ஆகிறதுக்காக தான் கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது நாளைக்கு ஐயா பேச போகிறாங்க. ஏன்னா எளிமையாக இருக்கிறதுனால ஈஸியாக கிடைக்கவும் செய்யும். நம்ம என்ன பண்ணுவோம், ஈஸியாக தூக்கி போட்டு இன்னும் இதை தாண்டி ஒன்று இருக்க மாட்டேறதுன்னு தேட ஆரம்பிச்சிருவோம். நம்ம எப்போ நம்ம டவுட்ஃபுல்லாக இருந்தோம்னா அது வந்து ஒர்க் ஆகாது. இதுதான் நம்ம அடைய வேண்டிய புரிதல். அகம் சார்ந்து வேறு எந்த வேலையும் இல்லைங்கிற முடிவு எடுத்தால் மட்டும்தான் நம்ம என்ன ஆகும், அதுலேருந்து ஃப்ரீடமாக நம்மளால் எல்லா வேலையுமே செய்ய முடியும். அதனால் உறுதிப்படுத்திக் கொள்ளுதுங்கிறது மிக முக்கியமான விஷயம். நீங்கள் நாளைக்கெல்லாம் எப்படி இருக்கணும்னு எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு கேம்ப் நடத்துகிறோம். கோயம்புத்தூரில் ராமகிருஷ்ண மடத்தில் ஒரு 3 நாள் வகுப்பு இது மாதிரி நடத்துகிறோம். இது ஒரு 10 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து எல்லா அன்பர்களும் கோயம்புத்தூரில் நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் வர வச்சோம். அங்கேயும் வந்து நாங்கள் ஒரு 70-80 பேர் வந்திருந்தாங்க. வந்திருந்தவங்களில் ஓசோ நூல்கள் நிறையா படித்தவங்க, அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறவங்களாம் வந்திருந்தாங்க. ஐயாவுடைய முதல் செஷன் ஐயா வந்து சொல்கிறாரு, நம்ம என்ன உணர்வுகள்லாம் தாமாக வருது, நமக்கு அங்கே எந்த வேலையும் இல்லைங்கிறத ஐயா சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, சும்மா இருந்தாலே போதும், எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும், இங்கே வந்து நம்ம எதையுமே சரி பண்ண வேண்டிய வேலை இல்லைன்னு சொல்லும்போது அவங்களாம் அந்த ஊசல் வந்து நிறைய தியானங்கள் இருக்கு இல்லைங்களா, நிறைய எகிரி எகிரி குதிச்சு சத்தம் போட்டு வித்தியாசமான சவுண்ட்லாம் விட்டு கூட தியானம் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் ஏதோ பேர் சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. யா டைனமிக் அதெல்லாம் பண்ணினவங்க அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவர் ஏதோ சொல்றாரு அப்படின்னு சொல்லி அது ஐயாவுடைய அந்த டாப்பிக்கை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, தனியாக நண்பர்கள் 4 பேர் சேர்ந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. நான் அந்த பக்கமாக போனேன். போயிட்டு அவங்ககிட்ட, இல்லை நீங்கள் ஒரு நாள் வெயிட் பண்ணி பாருங்க, சண்டே வரலும் பார்த்துட்டு பேசிக்கலாம் அப்படின்னு. சரிங்க சரிங்கன்ட்டு அவங்க போயிட்டாங்க. அதே மாதிரி அவங்க என்ன ஆனாங்கன்னா, அடுத்த நாள் சனிக்கிழமை கவனிக்கிறாங்க வகுப்பை. இந்த நமது ஒரு நாள் முகாமை விட பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் முகாமில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இந்த 3 நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முழுசாக நம்ம அட்டன் பண்ணிட்டு இரவு நமக்கு நிறைய நேரம் இருக்குது. நமக்குள்ளே நம்ம சிந்தனை பண்ணி பார்ப்போம், இன்னைக்கு வகுப்பில் என்ன நடந்துச்சு, அவங்க சொல்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை, உண்மையில் அப்படி தான் இருக்கமா அப்படின்னு நம்மை நமக்குள்ளார நம்ம ஆய்வு செய்வதற்கான நிறைய நேரங்கள் கிடைக்கும். அப்படி அவங்க எல்லாம் ஆய்வு பண்ணதில் சண்டே ஞாயிற்றுக்கிழமெலாம் அவங்க டோட்டலாக மாறிட்டாங்க. முதல் நாள் கிரிட்டிசைஸ் பண்ணவங்க மூன்றாம் நாள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மலர்ச்சி. அந்த ஃபீட்பேக் ஒருத்தர் சொல்கிறாரு, நான் நிறைய ஆன்மீக வகுப்புகளில் கலந்துருக்கிறேன், அதெல்லாம் முடிச்சுட்டு நிறைய பயிற்சிகள் சொல்லி கொடுத்துருப்பாங்க, நம்ம ஒன்று கூட விடாமுயற்சியாக எல்லாத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்ட்டு வருவேன். அவங்க காலையில் நாம் 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா சில தியானங்கள், மூச்சு பயிற்சிலாம் பண்ணிட்டு உணவுக்கு முன்னாடி இப்படி இருக்கணும், அப்புறம் மாலையில் இந்த பயிற்சிலாம் பண்ணணும் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சின்சியராக பண்ணுவேன். ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா எனக்கே சரியாக பண்ணிட்டோம்பா, சூப்பராக பண்ணியாச்சு, நல்லா போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைப்பேன். அப்படியே ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் மிஸ் ஆகும் அந்த பயிற்சிகள்லாம். அப்போ அப்படியே உள்ளுக்குள்ளே கில்ட் ஆகும், இன்னைக்கு விட்டுட்டோமே ஒரு மாதிரியா இருக்கேன்னு தோணும். அப்புறம் ஒரு மாதம் ஆனவாட்டி பார்த்தீங்கன்னா அந்த வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் பண்ணுவோம், மற்ற நாள் பண்ண மாட்டோம். அப்புறம் என்னடா அப்படி போயிடுச்சேன்னு நினைப்போம். அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம்லாம் கடந்த விட்டு பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சிக்கு கலந்துக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தனோ அப்படி ஆயிடுவோம். பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை பயிற்சி அட்டன் பண்ண மாட்டிருக்கேங்கிற முடிவுக்கு தான் வருவோம். ஆனால் இப்போ நான் எப்படி போகிறேன் அப்படின்னா, இங்கேருந்து போகும்போது நீங்கள் எந்த ஹோம்ஒர்க்குமே கொடுக்கல, மனதுக்குன்னு எந்த ஹோம்ஒர்க்கும் கிடையாதுன்ட்டீங்க. இது ஊரில் ஏதாவது செஞ்சுட்டு இருந்தால் கூட விட்டுருங்கன்ட்டீங்க. என்னுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு பள்ளிக்கூடத்து மாணவனுடைய கடைசி எக்ஸாம் எழுதிட்டு ஒரு வருவான் பார்த்தீங்களா, அப்போல்லாம் மஞ்சப்பையை சுற்றிட்டு இப்போ எங்கள் காலத்தில் மஞ்சப்பை எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போன சமயம் இந்த மஞ்சப்பையை சுழட்டி அடித்தா அங்கே போய் ஆணியில் போய் மாட்டிக்கும், நாங்கள் அப்படியே விளையாட போயிடுவோம். அந்த மனநிலையில நான் இப்போ இங்கேருந்து நான் போகிறேன் நான். ஏன்னா எந்த ஹோம்ஒர்க்குமே கொடுக்கல, மனசுக்குன்னு ஒரு ஹோம்ஒர்க்கும் கிடையாது. அங்கே நமக்கு இது ஊரில் டிஸ்டர்ப் பண்ணதை கூட விட்டுருங்க, எதுவுமே பண்ணாதீங்கன்ட்டீங்க. அப்படி ஒரு ஃப்ரீடமாக நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னார். அது மிக மிக ஒரு பொருத்தமான ஒரு ஃபீட்பேக். அந்த மனநிலை உங்க எல்லாருக்கும் வரணும். ஏன்னா வந்து நம்ம மனசை சரி பண்ணணும், மனசை பக்குவம் பண்ணிக்கணும், மனசுல நல்ல எண்ணங்களை விதைக்கணும், நம்ம மனசை வந்து கெட்ட எண்ணத்தை அப்புறப்படுத்தணும்னு எத்தனையோ வேலைகள் செஞ்சுட்டு இருந்தோம் இல்லையா? அப்படி அங்கே ஒரு பணியும் இல்லை, அது ஏற்கனவே பிரவாகமா தோன்றி மறைஞ்சிட்டு தான் இருக்கு. ஏற்கனவே எதுவும் நிலையா இல்லை, எல்லாமே தோன்றி எல்லாமே மறைஞ்சிட்டு இருக்கு. தேவையானதை எடுத்துக்கலாம், தேவைன்னா நம்ம ஒன்றும் பண்ணனாவே அது பிரவாகமாக தான் இருக்குங்கிற ஒரு அந்த புரிதல் நமக்கு வந்து அந்த ஒரு ஃப்ரீடத்தை நமக்கு கொடுக்கணும். அது வந்து அந்த மனநிலைக்கு நீங்கள் எல்லாரும் வந்துடுவீங்கன்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக உங்களால் எல்லாராலையும் வர முடியும். இன்னொரு விஷயம், நாம் இதுகாரும் ஞானிகள் என்றால் வைத்திருக்கிற ஒரு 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 அளவு இருக்கு இல்லைங்களா, இப்படி இருக்கணும் அப்படி இருப்பாங்க அப்படின்னு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோடு முரண்படாதவரே ஞானி, தன்னோடு முரண்படுபவர் அஞ்ஞானி. தன்னோடு முரண்படாத இருக்கிறவங்கள தான் ஞானின்னு நம்ம சொல்றோம். அப்ப ஞானி தன்னோடு முரண்படலைன்னா நம்ம எப்படி வேணாலும் இருக்கலாமா? ஞானிக்கும் கோபம் வருமா? ஞானிக்கு பயம் வருமா? ஞானிக்கும் கவலை வருமா? இப்படி கேள்வியெல்லாம் வரலாம். உண்மையில் எல்லா உணர்வும் ஞானிக்கும் வரும், அஞ்ஞானிக்கும் எல்லா உணர்வும் வரும், ஞானிக்கும் எல்லா உணர்வும் வரும். எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஆனா ஞானியின் கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானியின் கோபம் இரும்புச்சூடு. இது என்னங்க தங்கச்சூடு இரும்புச்சூடு? ரெண்டு பேருக்குமே கோபங்கிற உணர்வு வரும், வராதது கிடையாது. ஞானி அதோட போராட மாட்டார், அதை தக்க வைக்கிற முயற்சி இருக்காது, அப்புறப்படுத்த முயற்சி இருக்காது, அங்க அதோட முரண்பாடே கிடையாது. அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, அந்த தங்கம் எப்படி ஒரு தங்கத்தை வந்து ஒரு ஆபரணமா பண்றோம் அப்படின்னம்னா, கொல்லன் வந்து அதை நகையா செஞ்சுட்டு அதை தண்ணியில போட்டுட்டு உடனே தூக்கலாம். வெப்பம் வந்து கையை சுடாது. தண்ணியில போட்ட தங்கம் உடனடியாக வெப்பத்தை இழந்துரும், அது பிடிச்சு வைக்காது, ஈஸியா எடுத்துடலாம். ஆனா இரும்பை வந்து ஒருத்தவங்க உருக்கி ஒரு ஆயுதமாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அந்த ஆயுதமாக்கி தண்ணியில போட்டாங்கன்னா உடனே கையை தொட்டாங்கன்னா கை பழுத்துக்கும், வெப்பத்தை பிடித்து வைத்துக் கொள்ளும். அதை வந்து உடனே தூக்க முடியாது, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஆகணும். அது மாதிரி தன்னோடு முரண்பட்டு தக்க வைத்துக் கொள்வர்களை அஞ்ஞானியாகவும், தம்மை எந்த ஒரு போராட்டமும் இல்லாம அதை சுதந்திரமா இயங்க அனுமதிக்கிறது வந்து ஞானியாகவும் எடுத்துக்கிட்டும் போதுதான் ஞானிக்கு வரக்கூடிய கோபம் தங்கச்சூடு மாதிரி வந்தது தெரியாது போயிடும். அஞ்ஞானிக்கு வர கோபம் வந்து இரும்புச்சூடு மாதிரி, அவங்க தக்க வச்சுக்கிட்டு அதோட போராடி போராடி நாட்கணக்கில் கூட்டு போயிட்டு இருப்பாங்க. இப்படிதான் இதுதான் நடைமுறை இருக்கு. ஆனா ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், ஞானியாக இருந்தாலும் சரி அஞ்ஞானியாக இருந்தாலும் சரி இருவருமே தங்கச்சூடு தான். இயல்பில் இருவருமே தங்கச்சூடு தான். அஞ்ஞானி போராடி போராடி இது இரும்பு சூடா மாத்திக்கிறார்.
நம்முடைய நேச்சுரல் வந்து தங்கச்சூடு தான். எல்லாருக்குமே எதுவும் தங்குறது கிடையாது, எல்லாமே போயிட்டு தான் இருக்கு. நம்ம தான் போராடி போராடி என்ன பண்ணிட்டோம், அது இரும்பு சூடாக மாத்துறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தன்னோடு முரண்படாதவர் தான் ஞானி. அதுதான் வந்து ஒரு சரியான ஸ்டேட்மெண்ட். அப்படின்னா நம்ம அகத்தோடு நம்ம முரண்படாமல் இருந்தால் நம்ம தான் ஞானி. இவ்வளவு எளிமையாக கொடுத்துட்டாரு.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் டிசம்பர் மாதத்தில் நடைபெற உள்ளது. நாள் 27/12/2024 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 29/12/2024 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.